Friends and families, welcome to free baking class by Elfin. இன்றைக்கி ஒரு பர்ஃபெக்டான பாதாம் கேக்கு வெறும் 15 பாதாம் வச்சு அதிக அளவு குவான்டிட்டியில் இந்த கேக்கை பண்ண போகிறோம். இது ஈஸியாகவும் சிம்பிளாகவும் அதே நேரத்தில் பர்ஃபெக்டான டேஸ்ட் வைஸும் இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃப்ரீயாகவே பேக்கிங் கற்றுக்கணுமா, பேக்கிங் கற்றுக்க ஆவலாக வந்து பக்கத்தில் கிளாஸஸ்லேயே ஜஸ்ட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரீ பேக்கிங் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கு நீங்கள் எந்த ஒரு ஃபீஸும் கட்ட தேவையில்லை, எந்த ஒரு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனும் தேவையில்லை. ஜஸ்ட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரீ பேக்கிங் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது முற்றிலும் இலவசமாக வழங்கக்கூடிய ஒரு கேக் பயிற்சி வகுப்பு. கேக் கற்றுக்கிறதுக்கான அடித்தளத்துலேருந்து ஹை லெவல் வரைக்கும் A to Z tips and ட்ரிக்ஸ்லேருந்து எல்லா வகையான ஐடியாஸும் இந்த பேக்கிங் கிளாஸஸில் நாங்கள் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஓடிஜியே இல்லாமல் எப்படி பேக் பண்ணாலும் இந்த கிளாஸஸில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள்.
ஃபஸ்ட்டு ஒரு ஈரமில்லாத பெரிய பவுல் எடுத்துக்கலாம். இப்போ ரூம் டெம்பரேச்சரில் இருக்க முட்டை வந்து நான் கரெக்டாக 5 முட்டை எடுத்திருக்கேன். முட்டை வந்து சில்லுன்னு இருக்கக்கூடாது. அதாவது ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியில் வச்சுட்டு கூலிங் டெம்பரேச்சர் போனதுக்கப்புறமா நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா அது வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். அது சில்லுன்னு பயன்படுத்துனீங்கன்னா ரிசல்ட் வந்து பர்ஃபெக்டாக வராது. அதனால தான் சொல்கிறது. இப்போ ரூம் டெம்பரேச்சரில் இருக்க 5 முட்டையும் நம்ம ஒன்றா உடச்சி ஊற்றிக்கலாம். இது கூட 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே பைனாப்பிள் எசன்ஸ் வந்து 1.5 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. எப்போதுமே இந்த மாதிரி மில்க் கேக்கு, டீ கேக்கு, அதாவது ப்ளெயின் கேக்கு எல்லாத்துக்குமே பைனாப்பிள் எசன்ஸ் நீங்கள் சேர்க்கும்போது அது வந்து நல்லா அந்த எக்கோட ஸ்மெல்லை கண்ட்ரோல் பண்ணி ஒரு பர்ஃபெக்டான ஸ்பாஞ்சாக கொடுக்கும். அதே நேரத்தில் எல்லா எசன்ஸை விடவும் பைனாப்பிள் எசன்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ வந்து ஃப்ளேவரை வந்து உங்களுக்கு நல்லா தூக்கி கொடுக்கும். இது கூடவே 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மில்க் எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. நான் வந்து மில்க் எசன்ஸ் தான் சேர்க்குறேன். நீங்கள் மில்க் எசன்ஸ் கிடைக்கலைன்னா பட்டர் எசன்ஸ் கூட சேர்த்துக்கோங்க. பட்டர் எசன்ஸும் கிடைக்கலைன்னா வெண்ணிலா எசன்ஸ் 3/4 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இதை தண்ணியாக இருக்கிறது கொஞ்சம் நுர மாதிரி பொங்கி வர்ற அளவுக்கு நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நுர மாதிரி பொங்கி வர்ற அளவுக்கு அடித்தாச்சு. இப்போ 250 ml cup, ஒரு கப் ப்ளஸ் ஒரு 2 டேபிள் ஸ்பூன், அதாவது 215 கிராம் அளவுக்கு நான் பொடி பண்ணாத சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சர்க்கரை சேர்த்து பீட் பண்ணும்போது தான் அந்த எக்கு வந்து நல்லா பொங்கி ஒரு ஃபோமாக கிடைக்கும். மொத்த சர்க்கரையும் ஒரே நேரத்தில் கொட்டிட்டிங்கன்னா அந்த மாதிரி டெக்ஸ்சர் நம்மளுக்கு வராது. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் பீட் பண்ணியிருக்கேன். இதே நேரத்தில் நம்ம சேர்த்த சர்க்கரை எல்லாமே கரைஞ்சிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எப்படி செக் பண்ணுறதுனா, கையில் தொட்டு இப்படி லைட்டாக அழுத்தி பார்த்தீங்கன்னா சர்க்கரை இருந்தால் நொர நொரன்னு இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் வர்ற அளவுக்கு நம்ம வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பீட்டரை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ 250 ml கப்பில் அரை கப் அளவு வாசனை இல்லாத எண்ணெய் எடுத்துருக்கேங்க. நீங்கள் வந்து கோல்டு வின்னர், ஃபார்ம் ஆயில், அப்படி இல்லைன்னா உருக்குன பட்டரை கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கோல்டு வின்னர் தான் எடுத்திருக்கேன். 125 ml அளவுக்கு கோல்டு வின்னர் எடுத்திருக்கேன். ஸோ வந்து இதை சேர்த்துட்டு இதுக்கப்புறம் நீங்கள் பீட்ரு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஃபோம் எல்லாம் அப்படியே அடங்கிரும். அதனால தான் கடைசியில் சேர்த்து இந்த மாதிரி ஜஸ்ட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம ட்ரை இன்க்ரீடியண்ட்டை வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ 250 ml கப்பில் 1.5 கப் அளவு மைதா எடுத்திருக்கேன். அதாவது 180 கிராம் அளவு மைதா. 250 ml கப்பில் அரை கப் அளவு பால் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. இது அரை கப்புங்கிறப்ப வந்து கரெக்டாக நம்மளுக்கு ஒரு 50 கிராம் அளவுக்கு வரும். இந்த பால் பவுட்ரு இதை சேர்க்கும் போது இன்னொரு டேஸ்ட் வந்து ரிச்னஸை கொடுக்கும். இது கூடவே 1.5 டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு விஸ்கு வச்சு இந்த ட்ரை இன்க்ரீடியன்ட் எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒன்றா கலந்து வச்சுருக்க ட்ரை இன்க்ரீடியண்ட்டை டைரெக்டாக இந்த பேட்டரில் சேர்த்து ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து 2 பேட்சாக சேர்த்து கலக்க போகிறேன். இப்போ ஒரு பேட்ச் சேர்த்துட்டு ஒரு விஸ்கு வச்சு ரொம்ப மைல்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப போட்டு கிண்டிட வேண்டாம், ஏன்னா அந்த ஃபோம் எல்லாம் அடங்கிரும். நான் எப்படி கிண்டுறனோ அந்த மாதிரி கிண்டிக்கோங்க. அப்போ தான் எக்ஸ்ட்ரா ஸ்பாஞ்ச் கிடைக்கும், உங்களுக்கு கேக்கோட ஹைட்டும் நல்லா வரும். இப்போ மறு பேட்சையும் நம்ம சேர்த்துக்கலாம். அது இப்போ இது கூட நார்மல் பச்சை தண்ணி இருக்குல்ல, அது வந்து 250 ml கப்பில் 1/4 கப் அளவு, அதாவது 60 ml அளவு. இந்த பச்சை தண்ணிக்கு பதிலாக நீங்கள் வந்து பால் காய்ச்சி ஆற வச்சு சூடே இல்லாமல் இருக்கணும். அந்த பாலை கூட கரெக்டாக நீங்கள் 60 ml add பண்ணிக்கலாம். இன்னும் கேக்கு ரிச்சாக தான் இருக்கும். ஏன் வந்து நம்ம பால் சேர்க்கலை அப்படின்னா நம்ம வந்து கம்மியான காசு செலவழித்து அதிகமான ப்ராஃபிட்டை வந்து அதே டேஸ்ட்டில் எப்படி கொண்டு வரலாங்கிறது தான். இப்போ நீங்கள் பால் வந்து 1/4 கப் சேர்க்கும்போது அது வந்து எக்ஸ்ட்ரா செலவு தானே, அதை வந்து ரெடியூஸ் பண்ணி அதுக்கு பதிலாக தான் நம்ம வந்து பால் பவுட்ரு சேர்த்துருக்கோம். பால் பவுட்ரு வந்து எக்ஸ்ட்ரா ரிச்னஸ் கொடுக்கும். அந்த கேக் வந்து நார்மல் வெண்ணிலா கேக் மாதிரியே இருக்காது, அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அதனால தான் நம்ம பாலை ஸ்கிப் பண்ணிவிட்டு தண்ணியை சேர்க்குறோம். வேணும்னா நீங்கள் பாலை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் பாருங்கள் எந்த அளவுக்கு பேட்ரு நம்ம எவ்வளோதுக்கு பீட் பண்ணோமோ அதே அளவுக்கு இருக்குது.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 10-15 போல் நான் வந்து பாதாம் எடுத்திருக்கேன். ஆக்சுவலி நட்ஸு வந்து துருவுறது இந்த மிஷின் தான். இது வந்து நான் மீஷோவில் வாங்கினேன். ஜஸ்ட் 99 என்னமோ தான் இருந்தது. இது வந்து செம்ம ஹெல்ப்ஃபுல். அதாவது ஹோம் பேக்கராக இருக்க எல்லாருக்குமே இந்த பாதாம் 10-15 தான் இருக்குது. இதை வந்து இப்படி நீங்கள் ஸ்லைஸ் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய குவான்டிட்டியில் பாதாம் வந்து ஸ்லைசஸாக கிடைக்கும். பார்க்கும்போது ஓ நிறைய நட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும். ஆனால் நம்ம வந்து ஒரு 10-15 தான் யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து வேறு எந்த நட்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து பாதாம் தான் சஜஷன் பண்ணுவேன். ஏன்னா அது பார்க்க லுக் வைஸ் நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். இவ்வளோ குவான்டிட்டிக்கு போடும்போது நம்மளுக்கு அது கம்மியாகவும் வரும் நம்மளுக்கு காஸ்ட் வைஸு. இப்போ இதை வந்து நான் திருவி எடுத்துக்கிறேன். ஒரு 10 பாதாம் தான் நம்ம திருவி இருக்கோம். அதுவே எவ்வளோ குவான்டிட்டி வந்திருக்குன்னு ஏன்னா நான் 1 kg brownie tray எடுத்திருக்கேன். நான் வந்து இதில் தான் வந்து கட் பண்ணி பட்டர் பேப்பர் வந்து மட்டும் ப்ளேஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி அகலமான பாத்திரம் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அதிக குவான்டிட்டியில் கேக் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் சீக்கிரமே வெந்துடும். இப்போ நம்ம இதை வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பேட்டரை வந்து நம்ம சேர்த்துடலாம். நட்ஸை வந்து போட்டுக்கிறேன். ஒரு 15 நட்ஸு, 10லேருந்து 15 நட்ஸை வச்சு ஒரு 1 kg பேட்டரிக்கே நம்ம ரிச்சாக ஃபுல்லாக காட்டுற அளவுக்கு இந்த ஆல்மண்ட் வந்து நம்ம தூவ முடியும். அந்த அளவுக்கு அந்த மிஷின் ஹெல்ப் பண்ணுது. ஸோ வந்து அதை வந்து எல்லாருமே பை பண்ணிக்கோங்க, கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இந்த அளவுக்கு பாதாம் நம்ம சேர்த்துருக்கோம். ஆனால் இது 15 பாதாம் சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. பார்த்தா நெருக்க அவ்வளோ பீசஸ் வந்து கட் பண்ணி போட்டிருக்கோம். இப்போ நம்ம இதை வந்து ஓடிஜியில் வச்சிடலாம். இப்போ ஓடிஜியை டைமரை வந்து 10 நிமிஷத்துக்கு ஆன் பண்ணி top and bottom rod section on பண்ணி 180 டிகிரியில் டைமரை ஆன் பண்ணிக்கோங்க. ப்ரீ ஹீட் ஆன் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை வந்து உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு டைமரை வந்து கரெக்டாக 20 நிமிஷத்துக்கு ஆன் பண்ணிக்கோங்க. Top and bottom rod section on பண்ணிவிட்டு 20 நிமிஷம் டைமர் ஆன் பண்ணிவிட்டு 180 டிகிரியில் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபேன் வந்து ஆன் பண்ண தேவையில்லை, அதாவது பிளெயினாக தான் இருக்குது. இப்போ நம்ம 20 நிமிஷத்துக்கு கழித்து வந்து நம்ம வந்து பேக்கிங்கை பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக வந்திருக்குன்ட்டு. அந்த ஆல்மண்டோட ஃப்ளேவர் அவ்வளோ அழகாக வருது. இப்போ நம்ம வந்து ஒரு டூத்பிக்கோ இல்லை ஒரு சில்வர் ஸ்டிக்கோ உள்ளே குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்திருக்கு க்ளீனாக.
எந்த அளவுக்கு இருக்குன்னு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நம்ம வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள்,
சூடு ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து பேக் சைடு, அதாவது அடிப்பகுதி எந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்குன்னு. இப்போ வந்து இதை நான் வந்து ஒரு ட்ரேயில் மாற்றிருக்கேன். ஆல்ரெடி வந்து ஒரு பீசஸ் வந்து பசங்க வந்து கட் பண்ணி சாப்பிட்டுட்டாங்க. நான் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே நான் தான் கட் பண்ணி கொடுத்தேன். ஸோ அந்த டைமில் வீடியோ எடுக்க முடியல. மீதி பீசஸை தான் நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். இது என்ன வெயிட்டு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 820லேருந்து 830 கிராம் அளவுக்கு வரும் மேக்ஸிமம். சரியா? நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணிங்கன்னா, கரெக்டாக கொடுத்த குவான்டிட்டியை யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த மெஷர்மெண்ட்டில் ஒரு பிளெயின் கேக், அதாவது பிளெயின் இல்லை ஆல்மண்ட் பிளெயின் கேக்கு, ஒரு நட்ஸு ரிச்சாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நார்மல் வெண்ணிலா கேக் மாதிரியே இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு கேக் மாதிரி இருக்கும். டேஸ்ட் வைஸும் பக்காவாக இருக்கும். 1 வீக் வரைக்கும் நீங்கள் நார்மல் ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சுக்கலாம். இது வந்து எப்படி சொல்கிறது, ஈரம் படாமல் நீங்கள் வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிட்டிங்கன்னா 1 வீக் வரைக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் ரிச்சான டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்கள் கம்பல்சரி இதை ட்ரை பண்ணிவிட்டு எங்களுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இங்கே குக்கர்லேயும் ஈஸியாக பண்ணலாம். ஸோ வந்து குக்கரில் எப்படி பண்ணுறதுன்னு கிளாஸ் 2 and 3ல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து அது ஹெல்ப்பாக இருக்கும். எங்கள் ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஃப்ரீ பேக்கிங் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for all.